Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு ஸ்டைலில் வந்து நான் வந்து சிக்கன் குழம்பு வச்சுருக்கேங்க. அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி விதை எடுத்திருக்கேன். மல்லி விதை வந்து இது வந்து என்னென்னா ஒரு கிலோ சிக்கன் வந்து நான் பண்ண போகிறேன். அதுக்குரிய குவான்டிட்டி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த கல்பாசி கொஞ்சம் எடுத்துக்கிடலாம். அப்புறம் கொஞ்சமாக வந்து பட்டை, அப்புறம் ஒரு மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. கிராம்பு மட்டும் எப்போவுமே அதிகம் போட்டுறாதீங்க. அப்புறம் இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துடலாம். இது கூட வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு நாலு காய்ந்த மிளகாய் கொஞ்சம் லேட்டாக போட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டு வறுக்கதாக இருந்தால் வறுத்துக்கிடுங்க. ஏன்னா என்கிட்ட வந்து காய்ந்த மிளகாய் நல்லா காஞ்சி இப்படி நொடிக்கிற ஸ்டேஜில் இருந்தது. அதனால் இதில் வந்து ஸ்டார்டிங் நான் போடலை, நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டுக்கிடுங்க. அப்புறம் தேங்காய் வந்து நான் வந்து ஒரு முறி தேங்காவை நான் வந்து அப்படியே துருவி நான் இதில் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துடலாம். இது வறு அதாவது ஓரளவு நல்ல ட்ரையாக அந்த தேங்காவில் உள்ள ஈரப்பதம் வத்துற வத்துற அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்துடணும். அது என்னென்னா அந்த கரண்டியிலேருந்து இப்படி எடுத்து பார்க்கும்போது அப்படியே கீழே விழணும். அப்படியே உதிரியாக கீழே விழுந்துட்டுனா கரெக்டான ஸ்டேஜ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காய்ந்த மிளகாய் வந்து நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அந்த மசாலா திரிக்கிறதுக்காக நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதனால் வச்சுருக்கிறதால என்னென்னா நல்லா நொடிஞ்சுதா அட்டு லேட்டாக போட்டுக்கலாம் அப்படின்னு லேட்டாக போட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக மிளகு போடணும். நான் வந்து மிளகு என்ன பிரச்சனையாயிட்டு அப்படின்னா என்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. நீங்கள் வந்து கண்டிப்பாக மிளகு போடுங்க. நான் வந்து டோட்டலாக மறந்துட்டேன். பிறகு அதுக்கு பிறகு எடுத்து அதை வாங்கி செய்யறதுக்கு ரொம்ப லேட்டாகும். நான் அதனால் மிளகு போடலை. ஆனால் மிளகு கண்டிப்பாக போடணுங்க. போட்டிங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டிப்பாக போட்டுருங்க. என்கிட்ட இல்லாததால் நான் போடலை, அதான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துதேன். கண்டிப்பாக மிளகு போடணும். நான் வாங்க மறந்துட்டேன். அப்புறம் இதை எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி மை போல் வந்து நீங்கள் நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அந்த செட்டிநாடு ஸ்டைலில் பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட நார்மலாகவே சின்ன வெங்காயம் சின்னதாக இருக்கும். அதை விட மோசமாக இருந்ததுங்க. அதெல்லாம் உட்காந்து உரிக்கணும்னா கண்டிப்பாக ஒன் ஹவர் ஆகும். அதனால் நான் வந்து பெரிய வெங்காயமே போட்டுட்டேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் எவ்வளோ உரிக்க முடியுமோ அந்தளவுக்கு போட்டுக்கிடுங்க. டேஸ்ட்டு இன்னும் டபுள் மடங்காக இருக்கும். நார்மலாக செட்டிநாடு குழம்புலலாம் வந்து சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். என்னால் முடியாததால் தான் நான் போடலை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரெண்டு பெரிய தக்காளி.
இது மிளகு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ரசப்பொடி வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி திரித்தேன். அது சுத்தமாக நான் மறந்துட்டேன். அது காலி ஆகிட்டுங்கிறதே மறந்துட்டேன். ஏன்னா ரசப்பொடி ஆர்டர் வந்துருந்தது, ஒருத்தங்க ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தாங்க. அது கொடுக்கும்போது என்ன மறந்துட்டேன். ரெண்டாவது வாங்கி வைக்கிறதுக்கே மறந்துட்டேன். லேட்டாக வாங்கிக்கலாம்னு நினச்சிட்டு மறந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பட்டை, அந்த கிராம்பு ஒரு ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு மூணு ஏலக்காய், மூணு காய்ந்த மிளகாய், இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடலாம். அந்த வெங்காயம் வந்து நல்லா அந்த பொன்னிறமாக வருது அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம முதல்ல வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நீங்கள் வதக்கணுன்னாலும் வதக்கிக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் வெங்காயம் வந்து ரொம்ப சீக்கிரமாக நல்லா வதங்கிரும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லாவே வதங்க ஆரம்பிச்சிட்டு இன்னுமே நல்லா பொன்னிறமாக நான் வந்து வதக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூனே கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி நல்லா குவிச்சு எடுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு தக்காளி வெட்டியிருந்தோம்ல, அதையும் போட்டு கொஞ்சமாக அந்த உப்பு போட்டு இது நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நல்லா இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு வதங்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து இதில் சிக்கன் போடுறேன். இதில் என்னென்னா பவுலை சின்னதாக எடுத்துட்டேன். அந்த கடாய் வந்து ரொம்ப சின்னதாக ஆகி போச்சு. அதுக்கப்புறம் நான் வேறு கடாய் மாற்றிட்டேன். அது ஃபஸ்ட்டு இதில் ப்ராசஸ் பண்ணோமா அதை முதல்ல காமிச்சிடலாம், அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டாவது நான் மாற்றினேன். நான் எதிர்பார்க்கல, இதே கரெக்டாக இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டேன். சிக்கன் போடையும் வந்து அது என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா நிறைய ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா கிண்டிட்டு அப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த விழுதில் ஊற்றிடலாம். இதில் வந்து தண்ணி மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருந்தேன். ஏன்னா நைட்டுக்கு வந்து இட் இட்லி இல்லைனா தோசை ஏதாவது வச்சு சாப்பிடுவோம். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு வேணுங்கிறதால கொஞ்சம் தண்ணியாக வச்சுருந்தேன். நீங்கள் கெட்டியாக வைக்கணுன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அளவு இது வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான். இது நல்லா கொதிக்கட்டு. அதுக்கு பிறகு எனக்கு வந்து நான் மிளகு போடலை அப்படின்னோன்னா காரம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நார்மலாக மிளகு போடும்போது தான் டேஸ்ட்டு இன்னும் தூக்கலாக இருக்கும். ஆனால் நார்மலாக வந்து இதுவே டேஸ்ட்டாக இருந்தது. மிளகு போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக பெப்பர் தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாய் தூளை இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து போடும்போது மறந்துடாமல் மிளகு போடுங்க. ஏன்னா வெயில் சரியான வெயிலுங்க. இப்போ ஒரு நாலு நாள் அடி வெளியே நகர்த்த ஆரம்பிச்சிட்டாட்டம். அந்த டைமில் வந்து போய் வெளியே வெயிலில் கிடந்து வாங்கண்டாம் அப்படிங்கிறதால விட்டாச்சு. இது நல்லா கொதிக்கட்டு மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நிமிஷத்துலேயே வந்து எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து சிக்கன் வந்துடும். ஏன்னா நல்லா சாஃப்டான பகுதியை தானே நம்ம வாங்கி வச்சுருக்கோம். நல்லா கொதித்த உடனே ஒரு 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 மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் போட்டுருங்க. சிம்மில் போட்டு நம்ம ஆல்ரெடி ஊற்றின அந்த ஆயில் எல்லாம் வெளியே வர்ற அளவுக்கு நீங்கள் இதை வந்து சிம்மில் போட்டுட்டிங்கனாலே போதும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில சகோதரிகள் அப்புறம் ஒரு நே நே இன்றைக்கி ஒரு தம்பி மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து நான் பண்ண ஏதோ சமையல் ஒன்று ட்ரை பண்ணாங்க போல், ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு அக்கா அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதேமாரி நிறைய சகோதரிகள் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க, நல்லா வந்திருக்கு, நான் இது ட்ரை பண்ணேன் அது ட்ரை பண்ணேன் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம சொல்லி கொடுத்தது வந்து கரெக்டாக வந்திருக்குங்கும் போதே அது ஒரு சந்தோஷம் தானே நம்மளுக்கு. இதில் நான் சொல்லி கொடுக்குற ஒவ்வொன்றும் வந்து நான் ட்ரையல் பார்த்துட்டு எனக்கு நல்லா வந்ததுன்னா மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். எனக்கு அது ஒழுங்காக வரலைன்னா கண்டிப்பாக அது வந்து நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். தெரியாதுன்னா தெரியாது தான் என்கிட்ட. ஒரு சில ஐட்டம்லாம் கேட்பாங்க கஸ்டமர், ஆனால் தெரியாதுன்னா எனக்கு தெரியாது அப்படின்னே நான் சொல்லிடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா வேக ஆரம்பிச்சிட்டு ஒரு ஆறு நிமிஷம்தான் ஆயிருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே வந்து அந்த சிக்கன் வந்து ஓரளவு வெந்துட்டு அப்படியும் நம்ம வந்து இதை வந்து நல்லா சிம்மில் போட்டுட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆயில் எல்லாம் வெளியே வந்துடும். இந்த பாருங்கள், இப்போ ஓரளவு ஆயிலெலாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிட்டா இவ்வளோ தாங்க சூப்பரான சிக்கன் குழம்பு. அதாவது செட்டிநாடு ஸ்டைலு. செட்டிநாடு பக்கத்துலலாம் ரொம்ப வர முடியாது, அதை வந்து உண்மையை ஒத்துக்கிடணும். அவங்க ஸ்டைலு அப்புறம் அவங்க சேர்க்கிற மசாலா பக்கத்துலலாம் நம்மளால் வர முடியாது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசைங்க, எப்போமாவது அந்த செட்டிநாடுங்கிற ஊருக்கு போய் அந்த பெரிய பெரிய பங்களாவாக இருக்கும்ல, அதெல்லாம் போய் ரசித்து அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தாங்கங்கிறதெல்லாம் வந்து அப்படியே அணு அணுவாக ரசிக்கணும். எனக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய வீடுகள், அந்த காலத்து கோவில்கள், அந்த காலத்து ராஜாக்கள் அரண்மனை, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கற்பனை அந்த காலத்துக்கே போயிடுவேன். எனக்கு அப்படி பிடிக்கும் செட்டிநாடு. கண்டிப்பாக வந்து ஒரு நாள் போகணும். இவ்வளோ தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் குழம்பு வந்து வச்சாச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்திக்கெலாம் வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணவங்க கண்டிப்பாக எனக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. அவ்வளோதான், சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போந்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. Thank you.